அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் கடகராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர் பூசம் நான்காம் பாதம் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஆயுள்ளம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி கடகராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கடகராசி அன்பர்கள் அனுபவிச்சிட்டீங்க அஷ்டமத்து சனிங்கிற விஷயம் உங்களை ஆட்டி படைச்சிருக்கும் ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைய ஒரு ஆயுள் முழுக்க சந்திப்பாங்களோ அத ஒரே வருஷத்துல அஷ்டமத்து சனில கொடுத்திருக்கும் அதுவும் கடந்த ஐந்து மாதங்கள்ல முக்கியமா நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க கடகராசி அன்பர்கள் மன வலியையும் அதிகம் கொடுத்திருக்கும் உடல் ரீதியான வலியும் சரி மன ரீதியான வலியும் சரி மனித வலியும் சரி அதிகப்படியா கடகராசி அன்பர்கள் சந்திச்சிருக்காங்க ஏற்படுத்த போது மார்ச் நான்காம் தேதியிலிருந்து யோகம் கடகராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்த போது கிட்டத்தட்ட மூன்றுல இருந்து நான்கு மாதங்களுக்கு இந்த வீரபத்ர ராஜயோகம் இருக்க போது இந்த வீரபத்ர ராஜயோகம் ஏழு ஆண்டுக்கு ஒரு முறை தான் ஏற்படுது கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வீரபத்ரோகத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டு மீட்டிடலாம் அசிங்கம் அவமானம் அப்படிங்கறத தாண்டி நீங்க போட்டுட்டு இருந்தும் இந்த போடாம இருந்தா ஒரு மனசு எவ்வளவு கஷ்டப்படுமோ அந்த அளவுக்கு வலி உங்க வாழ்க்கை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு கடகராசி அன்பர்களுக்கு உடல் ரீதியாக ரீதியாகவும் சரி உள்ளம் ரீதியாகவும் சரி உங்களுக்கு சில கஷ்டங்கள் அதாவது ஒரு திருமண பந்தம் நொறுங்கி போயிருக்கும் தெரிஞ்ச நபர் நம்ம வாழ்க்கையில நமக்கே தெரியாம விளையாடிட்டு இருந்திருப்பாங்க நம்ம கேரக்டரே மாறி போயிருக்கும் நம்ம இப்படிதான் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது இருந்தாலும் இந்த கேரக்டர் எந்த அளவுக்கு மாறிச்சோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு புயல் வந்துட்டு போனதுக்கு ஈக்குவலா இருக்கும் இந்த வேலை வாய்ப்புல நம்ம வேலையில இருக்கும் சம்பாதிக்கிறோம் அப்படிங்கறதுதான் பேரே தவிர அந்த வேலையினால நமக்கு எந்தவித பயனும் இருக்காது கிடையாது வேலை வாய்ப்பு அவ்வளவு ஒரு கஷ்டத்தையும் வருத்தத்தையும் சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு சில கடகராசி அன்பர்களுக்கு வேலையையே விட்டுட்டு போகக்கூடிய சூழலை எல்லாம் அதே மாதிரி படிப்பு தேவையில்லாத சில நபர்களின் நட்பு காரணமா படிப்பு சீர்குலைந்திருக்கும் மாணவர்களுக்கு ஒரு நல்ல வேலையில கஷ்டப்பட்ட ஒரு நபர் சேர்த்து விடும் அந்த வேலை உங்களுக்கு மனமுறிவை ஏற்படுத்தி இருக்கும் அதே மாதிரி இருக்கும் இடத்துல சில பிடிக்காத விஷயங்கள் நடந்திருக்கும் ஒரு முக்கியமான நபரை நம் வாழ்க்கையில இழந்திருக்கும் அதே மாதிரி உங்க பிசினஸ் அப்படிங்கிறது நொறுங்கி போயிருந்திருக்கும் ஒரு மாற்றம் வேணும் இல்லையா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகரிச்சிருக்கு கொடுத்த பணம் வராமல் இருக்கும் இல்ல வாங்கிய பணத்துக்கு வட்டி கட்ட முடியாத அளவுக்கு தலைமறைவு வாழ்க்கை வாழ வேண்டிய சூழல் ஒரு சிலருக்கு ஏற்பட்டு இருக்கும் அதே மாதிரி வெளிநாட்டு யோகம்ங்கிறது ரொம்ப மோசமான ஒரு தருணத்தை ஏற்படுத்தி இருக்கும் நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் கவலைப்படாம வாழ்க்கையில வாழலாம் வாழலாம் அப்படின்னு வாழ்க்கை நமக்கு எல்லா விஷயத்திலயுமே கவலைப்பட்டு தான் வாழணும் அப்படிங்கறது புரிய வச்சிருக்கும் சாதாரணமா இருந்த உடல்நல பிரச்சனைகள் தீவிரமா இருந்திருக்கும் சின்னதா இருந்த ஒரு சண்டை பெரிய லெவல்ல போயிருக்கும் இப்படி சந்திராஷ்டம நாட்கள்ங்கிறது இருபத்தி எட்டு நாட்களுமே சந்திராஷ்டமமா இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாத காலகட்டங்களா இன்னைக்கு எப்படி போகும் நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு பயத்திலேயே போயிருக்கும் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அஷ்டமத்து சனிதான் இந்த அஷ்டமத்து சனி ஒவ்வொரு கடகரா கடகராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அடிவேர்னு சொல்லுவாங்க இல்லையா அதையே ஆட்டம் காண வச்சிருக்கும் தந்தை மகன் உறவு அதே மாதிரி குடும்ப உறவுகளுக்குள்ள பிரச்சனை உங்க வாழ்க்கையில என்ன ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் சரி அந்த ரிலேஷன்ஷிப்ல ஒரு சின்ன பிரேக்ங்கிறது உருவாகி இருக்கும் ஒரு வீட்டுல கணவன் மனைவியா இருக்கவங்களே கணவன் யார் கூடயோ பேசிட்டு இருப்பாங்க மனைவி யார் கூடயோ பேசிட்டு இருப்பாங்க ரெண்டு பேருக்கும் புரிதலே இல்லாம இருக்கும் ரெண்டு பேருமே சுய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக மட்டுமே வாழ்ந்துட்டு இருப்பீங்களே தவிர கண்ணாடியில போய் நீங்க நின்று பார்த்து பார்த்தா உங்களை பார்த்தா உங்களுக்கே கேவலமா இருக்கும் உங்க மனசுல இருக்க சில விஷயங்கள் பிரச்சனைகளை கண்ணாடி கிட்ட மட்டுமே சொல்ல வேண்டிய அவளநிலை கூட ஏற்பட்டிருக்கும் ஒரு சிலருக்கு நீங்க போட்டிருக்க ட்ரெஸ் சாப்பிடுற சாப்பாடு நீங்க எந்த இடத்துல இருக்கீங்கிற எல்லா விஷயமும் உங்களுக்கு நினைவில் இருந்தாலும் அதுல எந்த பிரயோஜனமும் இருக்காது நம்ம ஒரு விஷயத்த செய்யறோம்னா அதை யாருக்கிட்டையாவது சொல்லி சந்தோஷப்படணும் இல்லையா யார்கிட்டயுமே சொல்லி சந்தோஷப்படுறதுக்கு நம்மளை சுத்தி யாரும் இல்லைன்னா என்ன வாழ்க்கைக்கு ஒரு உழைப்பின் மகத்துவம் நம்ம கஷ்டப்படுறோம் ஒரு விஷயத்த ஸ்பெஷலா செய்யறோம் அப்படிங்கறத

பொம்ப धनुசு இந்த இரண்டு ராசிக்காரர்களோட திருமணம் பண்ணும்போது மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கிறது நல்லது. கும்ப ராசிக்காரர்களையும் धनु ராசிக்காரர்களையும் கடகராசி ராசி திருமணம் பண்றத தவிர்த்துக்கிறது நல்லது. ஜாதகம் பார்த்து திருமணம் பண்றோம்ங்கறதை விட எந்த 날ல திருமணம் பண்றோம்ங்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உங்க ப்ளேஸ் எந்த இடத்துல திருமணம் பண்றோம்ங்கறத பாருங்க. உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய குறைகளை சரி பண்றதுக்கு கோவிலில் கூட கல்யாணம் பண்ணிக்கோங்க கடகராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் வரத்துக்கு காரணம் திருமண நாள்ங்கிறது தான் முக்கியம் இந்த திருமண நாளை தப்பா சூஸ் உங்களுக்கு வந்துடும் வாழ்க்கையில இந்த வீரபத்ர ராஜ யோகத்தை பயன்படுத்திக்கிட்டா உங்க வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க இந்த வீரபத்திர ராஜயோகத்தை சரியா நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா படிப்புல நல்ல ஒரு சேஞ்ச் மாணவர்களுக்கு வரும் அதே மாதிரி உங்க வேலை வாய்ப்புல இடப்பெயர்ச்சி பொருளாதார முன்னேற்றம் ஜாப் சேஞ்ச் இதுக்கெல்லாம் நல்ல மாற்றம் முன்னேற்றம் இருக்கும் அடுத்த முக்கியமான விஷயம் திருமண பந்தத்துல இருந்த சிக்கல்கள் இந்த காலகட்டத்துல விலகும் குழந்தை பாக்கியம் ஏற்படும் ஏன் முதல் திருமணம் பெயிலியரான நிறைய கடகராசி என்பர்களுக்கு இரண்டாம் திருமணம் கூட ஏற்படுறதுக்கு உண்டான அமைப்புகள் உண்டாகும் அதே மாதிரி உங்க வெளிநாட்டு பயணம்ங்கிறது சாதகமா மாறும் பிசினஸ்ல இருந்த ஏற்ற தாழ்வுகள் விலகும் முக்கியமா பணம் சம்பந்தப்பட்ட கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள் சிறு சிறு மனஸ்தாபங்கள் இது எல்லாமே விலகும் ஏன் வெளிப்படையா சொன்னோம்னா தவறான முடிவு எடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த பல கடகராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய சூரிய உதயமே பிறக்கும் அந்த அளவுக்கு கடகராசி என்பர்கள் பிரச்சனைகளை சந்திக்கிறாங்களான்னா அதை விட தாண்டி நகத்துடைய முனையில ஊசி வச்சு குத்துனா எந்த அளவுக்கு வலிக்கும் அதே மாதிரி ஒவ்வொரு நிமிஷமும் இதயம் வலிக்குது அவங்களுக்காக அவங்க வாழ்ந்ததே கிடையாது அவங்களை பத்தி அவங்க யோசிச்சதே கிடையாது அவங்களை அவங்க டெக் பண்ணதே கிடையாது ஆனா இந்த வீரபத்ர ராஜயோகம் சும்மா ஆக்டிவேட் ஆயிடாது எல்லாருக்கும் வீரபத்ர ராஜயோகம் ஒரு நல்ல பாசிட்டிவா கொடுக்கறவே கொடுத்துராது இத பரிபூரணமா அனுபவித்தால் மட்டும்தான் இந்த வீரபத்ர ராஜயோகம் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்போ உங்களுக்காக வாழணும் உங்களுக்காக எல்லாத்தையும் செய்யணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோட வீரபத்ர ராஜயோகத்தை தொடங்குங்க மார்ச் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வீரபத்ர ராஜயோகம் தொடங்குது கிட்டத்தட்ட அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் கடகராசி என்பர்களுக்கு வீரபத்ர ராஜயோகம் சிறப்பா இருக்கு இந்த காலகட்டத்துல வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்யுங்க அடுத்து முடிஞ்ச வரைக்கும் உங்க வீட்டுக்கிட்ட கிட்ட இருக்கக்கூடிய வீரபத்ரரை வணங்குங்க அடுத்து மூன்றாவது விஷயம் தேங்காய் பரிகாரம் பண்ணுங்க தேங்காய் பரிகாரம் நம்ம கடந்த வீடியோக்கள்ல கொடுத்திருப்போம் பௌர்ணமி அன்னைக்கு மூன்று தேங்காய் உடைக்கணும் இந்த மூன்று விஷயங்களையும் ஒரே தமிழ் மாதத்துல செய்யும் பட்சத்துல ஒரே தமிழ் மாதத்தம்னா ஒண்ணும் இல்ல இப்போ சித்திரை மாதம்னா சித்திரை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு இந்த மூன்று விஷயங்களையும் பண்றது அடுத்து வைகாசி மாதத்துல இந்த மூன்று விஷயங்களையும் ஒன்னா ஃபாலோ பண்றது இப்படி இப்படி இந்த மூன்று விஷயங்கள் ஒரே தமிழ் மாதத்துல செய்யும் பட்சத்துல கண்டிப்பாக வீரபத்ர ராஜ யோகம் உங்களுக்கு மிகப்பெரிய சேஞ்ச் கொடுக்கும் ஏன்னா இதே நேரத்துல தான் உங்களுக்கு அஷ்டமத்து சனி விளக்குது உங்களுக்கு இருந்த அனைத்து பிரச்சனையும் அனைத்து கர்மாவையும் அஷ்டமத்து சனி விளக்குது அதனால வீரபத்ர ராஜ்ஜ யோகம் உங்களுக்கு யோகத்தை மட்டும் கொடுக்காம சந்தோஷத்தையும் கொடுக்குங்கிறத நீங்க பரிபூரணமாக நம்பலாம் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை s 대 m b